Oh <laughs> மான அவன கா காந்தி ஜெயந்தி தெரியாதுல

என்னோட நாய்கிட்ட பேச்சு ஏன் நிலைமை நீங்க பேச மாட்டேன் அனும பேசாது என்ன பண்றது போறேன் புத்திரமா கிட்டே பரம் இருக்கும் பசி இருக்காரு பஞ்சனையில் வாள ஊத்திறாரு யாரோ மீயா நடந்துறாரு மணிரன் உங்க காலேஜ்ல இருந்து புது ப்ரொப்பசல் கேயாய் புருஷன் நடக்குறான் உன் புருஷனா நீ நல்லதுலுக்கு போவாரும் என்ன பண்றீங்க நீ யாருப்பா தப்பாச்சப்பா அப்பா இந்த மாதிரி அக்கிரமங்கள் நடக்கிறத பார்த்தா என் தூக்கி யாருக்கு பிடிக்காதப்பா இனிமேல் ராத்திரில உங்களை வீட்டோட பூட்டி வச்சுட்டு தான் எங்க ராஜ்யத்தை நாங்க நடத்த போறோம் யாரும் சொல்லிட்டு போயா இந்தியன் அடி உதவு மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க அது இப்பதான் தெரியுது எல்லா வாத்தியாருமே இப்படி செஞ்சா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நினைக்கிறேன் இப்ப ஹலோ கீழே எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு நீங்க கிளப்புக்கு வர்றீங்களா இல்லையா

என் அன்பு மாணவர்களுக்கும் என் அவரைய கண்மணிகளுக்கும் ஒரு புயல் அபாய எச்சரிக்கை கடந்த காலங்களின் தென்மேற்கு இசைகளின் அனைத்து கல்லூரிகளிலும் மையம் கொண்டிருந்த மனதத்துவ புயல் வடநேற்காக நகர்ந்து இன்னும் நாற்பத்தி நாடுகளில் நமது வகுப்பை தாக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது போயிருக்கேன் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லையே கோரச குட் மார்னிங் சொல்றாங்க வெரி குட் குட் மார்னிங் ஐ எம் தாமுதரன் இந்த காலேஜ் வந்திருக்க புது ப்ரொபசர் நீதிய நான் சொல்றேன் சார் தமிழ்நாட்டுல நீங்க எல்லா காலேஜ்லயும் வேலை பார்த்திருக்கீங்க ஆனா எந்த காலேஜ்லயும் ரெண்டு வாரத்துக்கு மேல நீடிச்சதே இல்ல மொத்தத்துல நீங்க வேலை போகாத அக்கி மாடி

இந்த காலேஜில் தான் இருக்க போறேன் அதுக்கு நிரந்தரமா இருக்க போறேன் எப்படிங்க அந்த கல்டா பண்ணவன நடு ராத்திரில போய் நொங்கு நொங்கு நொங்க போறேன் காலையில அவ வந்து அவங்கள நிறுத்தி விட்டானா அவங்க வந்தாங்கன்னா அவங்க கால்ல கையில விழுந்து அழுது என் புருஷனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குட்டு மட்டும் சொல்லு மத்த நான் பாத்துக்கிறேன் ஆ ஐடியா என்னமோ நல்லா தான் இருக்கு சரி நீங்க அவன அடிக்கும்போது கூட நாலு பசங்க சேர்ந்து உங்களை உலக்கியாலேயே எருமை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டு விட்டானுடா ஒரு மன தத்துவ எருமைன்னு சொல்றீங்க நான் என்னங்க செய்யறது உங்க உருவத்துக்கு ஏத்த மாதிரி வேற ஓம எனக்கு கிடைக்கலையே சரி அடிபடுறது எருமையா பையன பாக்குறேன்